காயத்ரி, காயத்ரி, இப்போதான் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போனேன். ஏமா இப்போதான் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போனேன், அதுக்குள்ளே திடீர்னு ஃபோன் போட்டு வர சொன்னியே, அப்படி என்ன விஷயம்? மாத கடைசிமா, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் சம்பளம் போடணும், மில்லில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் போடணும், ஆரி ஆஃபீஸுக்கு போகணும், எவ்வளோ வேலை இருக்கு, என்னம்மா விஷயம்? காயத்ரி, பன்னெண்டு வருஷமா குழந்தை இல்லாமல் தவமா தவம் இருக்கு, இப்போதான் பலன் கிடைச்சிருக்கு. இந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லணும். அவங்க எங்கே காயத்ரி போயிட்டாங்க?
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. ஏங்க, இனிமே உங்க அம்மா என்ன மலடின்னு சொல்ல மாட்டாங்கல்ல?
சொல்ல மாட்டாங்க அம்மா, சொல்ல மாட்டாங்க.
ஏங்க, இனிமே எங்க வளகாப்பு நடந்தாலும் நம்ம போய் பார்க்கலாம் இல்லைங்க?
சந்தோஷமா போலாம்டா. ஊர்ல எங்க வளகாப்பு நடந்தாலும் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா போலாம்.
எனக்கு இந்த சந்தோஷமான விஷயத்த என் அண்ணன்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அவங்க மட்டும் இந்த விஷயத்தை கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்கம்மா.
அப்படின்னா அப்படின்னா நீங்க முதல்ல இந்த சந்தோஷமான விஷயத்த நீங்க அவங்களுக்கு தான் சொல்லணும்.
கண்டிப்பாம்மா, இந்தா ஒரே செகண்ட்ல சொல்லிடலாமா? ஹலோ ஹலோ மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? ஆ, இங்கே நாங்களாம் நல்லா இருக்கோம் மாப்பிள்ள. ஆ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காயத்ரி நல்லா இருக்கா மாப்பிள்ள? மாப்பிள்ள, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்ட்டு ஃபோன் பண்ணேன். காயத்ரி தாயாக போகிறா மாப்பிள்ள. நீங்கள் தாய் மாமனாக போகிறீங்க மாப்பிள்ள. இந்த சந்தோஷமான விஷயத்த கணேசுக்கிட்டையும் சொல்லிடுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள நான் வச்சிட்றேங்க மாப்பிள்ள. இந்தா காயத்ரிகிட்ட கொடுத்துட்டு பேசுகிறேன் மாப்பிள்ள. இந்தா காயத்ரிகிட்ட பேசுங்க.
அண்ணா, அண்ணா, இனிமே உன் தங்கச்சி மலடி இல்லைண்ணா, நான் மலடி இல்லை.
என்ன காயத்ரி, இவ்வளவு நாள் அளந்தது பத்தாதா? மாப்பிள்ள, அவளுக்கு சந்தோஷத்துல என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல மாப்பிள்ள. அதனால அவ அழுவுறா. நீங்க நேர்ல வாங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இந்த விஷயத்த நான் இன்னும் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லணும். நீங்க வாங்க மாப்பிள்ள, நான் வச்சிடுறேன். காயத்ரி, இந்த விஷயத்த என் தம்பி கேட்டானா ரொம்ப சந்தோஷப்படுவான். அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? தம்பி நல்லா இருக்கியாடா? படிப்பெல்லாம் எப்படி போகுது? ஆ சாப்பிட்டியா? ஆ தம்பி, நீ சித்தப்பா ஆக போறடா. ஆமாம், காயத்ரி தாயாக போறாடா. நீ உடனடியாக ஊருக்கு கிளம்பி வா. இன்னைக்கு நைட்டே சென்னையிலேருந்து கிளம்புறேன். மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம். காயத்ரி, நமக்கு குழந்தை இல்லைன்ட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் குத்தி குத்தி காட்டுவான் காயத்ரி. அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? டேய் குமார், நான் அப்பாவாக போறேன்டா. ஆமாடா, எனக்கு ஒரு வாரிசு வர போகுதுடா. நான் கும்பிட்ட தெய்வம் எல்லாம் என்னை கைவிடலடா. ஆமாடா, இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லைடா. நான் வச்சிடறேன்டா. காயத்ரி, சதீஷ்னு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். அவனுக்கு மட்டும் ஒரே ஒரு ஃபோன். டேய் நண்பா, நான் அப்பாவாக போறேன்டா. நீ மட்டும் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு குழந்தை பிறக்கலேன்னு நம்பிக்கை கொடுக்காத இருந்திருந்தா நானும் காயத்ரியும் என்னைக்கோ செத்து போயிருப்பேன்டா.
கண்ணா, அவர் சந்தோஷத்துல எதோ ஏதோ பேசிட்டு இருக்காரு. நாங்க அப்புறமா பேசுறோண்ணா. என்னங்க இது? என்ன அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஆம்பளை நீங்களே இப்படி அழலாமா?
ஆமா, நான் எதுக்கு அழுவணும்? நான் அழமாட்டேன் காயத்ரி. பன்னெண்டு வருஷமா ஒரு புள்ள பத்து கொடுக்க துப்பு இல்லைன்னு என் காது படவே என் மூஞ்சிக்கு நேராவே எத்தனை பேர் சொன்னாங்க. இவன்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்டாங்க காயத்ரி. நான் தான் ஆம்பளை ஆயிட்டனே, நான் எதுக்கு அழுவணும்? அப்பா, அம்மா, நீங்க கும்பிட்ட தெய்வம் எதுவும் நம்மளை கைவிடலம்மா. நீங்க காயத்ரி தாயாக போறம்மா, நீங்க பாட்டியாக போறீங்க, நீங்க தாத்தாவாக போறீங்க. எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏ ராசாத்தி, இங்க பாருமா, வெறிச்சோடி போய் கிடக்கிற இந்த வீட்டுக்குள்ள சீக்கிரமா துள்ளி விளையாடுறதுக்கு ஒரு அழகான பொட்டை புள்ளைய பெத்து கொடுத்துரு, சரியா?
சகுந்தலா,
ஆ
முத முறையா சிங்க மாதிரி ஆம்பளை பையனை பெற்று கொடுறேன்.
ஆ, ஆ, ஆ. ஏற்கனவே நமக்கு பிறந்தது ரெண்டுமே ஆம்பளை பசங்க. இந்த வீட்டுக்கு வர்றது மகாலட்சுமி பொட்ட பொண்ணு தான்.
பையன் தான் வேணும், பையன் தான் வேணும், பையன்.
பொண்ணு தான் வேணும். பொண்ணு பொண்ணு பொண்ணு.
சரி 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 சரி. அப்பாவுக்கு ஒரு பையன், அம்மாவுக்கு ஒரு பெண்ணு பெற்று கொடுத்தா போச்சு. ரெண்டு பேரும் ஏன் சண்டை பண்ணிக்கிறீங்க?
அப்படி சொல்றேன் என் சிங்க குட்டி.
பண்ணிடலாம்.
சகுந்தலா, நாம நம்ம குலதெய்வ புக்கநாட்டி சாமி போய் நம்ம வேண்டுதல் வச்சு வேண்டுதல் பூசை நடத்தி ஊர் அழைச்சி அன்னதானம் போட்டு வேட்டி சீலை எடுத்து கொடுத்து அமர்கலப்படுத்திடுவோம்.
சரிங்க, இந்தடா இதே சாமிக்கு வச்சு பூ, உன் பொண்ணு எடுத்துல வச்சு விடு.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன், விழி நீ தெளித்து ஒரு கோலமிட்டேன். உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன், விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன். உன்னைத்தானே. மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா, பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இதழ் முத்தம்.
குளித்தானே, இரவுகள் இதமானதா? கட்டி பிடித்தால் தொட்டு இழுத்தால் வெட்கம் என்ன சத்தம் போடுதா?
என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னைத்தானே. உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது. அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே. என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.